Hello my friends, welcome to my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெள்ளை பூசணி என்று சொல்லக்கூடிய கல்யாண பூசணியின் நன்மைகள் மற்றும் மருத்துவ குணங்களை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெள்ளை பூசணிக்காயில் பார்த்தீங்கன்னா நார்ச்சத்து அதிகமாக இருப்பதால் உடல் எடையை குறைக்க மிகவும் உதவுகிறது. நம்ம உடம்புல ஏதாவது புண்கள் ஏற்பட்டால் அதை ஆற்றவும் அதனால் ஏற்படக்கூடிய தழும்புகளை காணாமல் போகச் செய்யவும் இந்த வெள்ளை பூசணிக்காய் பயன்படுகிறது. இந்த வெள்ளை பூசணிக்காயை நம்ம அடிக்கடி உணவில் சேர்த்து சாப்பிட்டு வந்தால் நோய் எதிர்ப்பு சக்தியை தக்க வைத்து கொள்கிறது. பூசணிக்காயை வந்து அதிகமாக சாப்பிட்டு வருபவர்களுக்கு கண் பார்வை சிறப்பாக இருக்கிறது. அடுத்தது பார்த்திங்கன்னா அல்சர் பிரச்சனையால் அவதிப்படுபவர்களுக்கு வெள்ளை பூசணி சாறு உடனடி பலன் தரும். அது மட்டுமின்றி அதிக காரமான உணவுகள் மற்றும் நீண்ட நேரம் உணவு உட்கொள்ளாமல் இருந்தால் ஏற்படும் அசிடிட்டி பிரச்சனையை எதிர்த்து போராடவும் வெள்ளை பூசணிக்காய் பெரிதும் உதவுகிறது. நம்ம தினமும் காலையில் பார்த்திங்கன்னா வெள்ளை பூசணி சாறுடன் தேன் கலந்து குடித்து வந்தால் நம்ம வயிற்றில் உள்ள புழுக்கள் வெளியேற்றப்பட்டு வயிற்றில் தொற்றுக்கள் ஏற்படுவதை தடுக்கலாம். வெள்ளை பூசணி சாறை தினமும் நம்ம காலையில் குடித்து வந்தால் இதில் கலோரிகள் மிகவும் குறைவாகவும் நீர்ச்சத்து அதிகமாகவும் உள்ளது. இதனால் பார்த்திங்கன்னா உடம்பின் எடை குறைவதோடு உடலில் உள்ள கெட்ட நீரை வெளியேற்றிவிடும். வெயில் காலத்தில் பார்த்திங்கன்னா உடல் சூட்டினால் கஷ்டப்படுபவர்கள் வெள்ளை பூசணி சாறை குடித்து வந்தால் உடல் சூடு தணியும். அது மட்டுமின்றி உடலில் நீர்ச்சத்து அதிகரித்து உடல் குளிர்ச்சியுடன் இருக்கும். வெள்ளை பூசணி சாற்றில் தேன் கலந்து தினமும் பார்த்திங்கன்னா காலையிலும் மாலையிலும் இரு வேளையிலும் குடித்து வந்தால் நம்ம உடம்பில் உள்ள ரத்தம் சுத்தமாகும். உடலில் ரத்தம் சுத்தமாக இருந்தால் நம்ம உடம்புல எவ்வித நோய் தொற்றுகளும் ஏற்படாமல் பாதுகாக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா சிறுநீரகத்தில் தொற்று ஏற்பட்டு சிறுநீருடன் இரத்தம் வெளிவருவது, அல்சரினால் உடலில் இரத்த கசிவு ஏற்படுவது, பைல்ஸ் போன்றவற்றினால் ஏற்படும் இரத்த கசிவு, போன்ற பிரச்சனைகளுக்கு வெள்ளை பூசணி சாறு நல்ல பலனை தரும். சிறுநீரகம் சம்பந்தமான நோய் உள்ளவர்கள் பூசணிக்காய் சாறு நூற்றி இருபது மில்லியில் ஒரு தேக்கரண்டி சர்க்கரை அல்லது தேன் கலந்து சாப்பிட்டு வந்தால் நோய்கள் முழுமையாக குணமாகும். இந்த வெள்ளை பூசணியின் நம்ம பயன்கள்னு பார்த்தோம்னா இரத்த கசிவு நீங்கவும், வலிப்பு நோய் சீராகவும், குடலில் உள்ள நாடாப்புழுக்கள் வெளியேற்றவும், நுரையீரல் நோய், இருமல், ஜலதோஷம், நெஞ்சு சளி, நீரிழிவு நோய், வாந்தி, தலைச்சுற்றல் போன்றவற்றை ஏற்படாமல் நம்ம உடம்பை பாதுகாக்க இந்த வெள்ளை பூசணி பெரிதும் உதவுகிறது. வெள்ளை பூசணியில் ஊட்டச்சத்து நம்ம பார்த்தோம்னா vitamin B, vitamin C, calcium, potassium, இரும்புச்சத்து, பாஸ்பரஸ் மற்றும் நார்ச்சத்தும் அதிகமாக நிறைந்துள்ளது. முக்கியமாக பார்த்தோம்னா இதில் நீர்ச்சத்து அதிகம் உள்ளது. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வெள்ளை பூசணிக்காய் அதிகம் உணவில் சேர்த்து கொள்வதனால் பெண்களின் வெள்ளைப்போக்கு நீங்கவும் இந்த வெண்பூசணி பயன்படுகிறது. அஜீரண கோளாறு, மலச்சிக்கல் மற்றும் வயிறு தொடர்பான பிரச்சனைகளை சரி செய்ய மிகச்சிறந்த தீர்வாக இந்த பூசணிக்காய் ஜூஸ் பயன்படுகிறது. வயிற்று பகுதியில் உண்டாகும் கெட்ட பாக்டீரியாக்களை அழித்து பிற நோய்களை தாக்கும் நல்ல பாக்டீரியாக்களையும் இந்த பூசணிக்காய் ஜூஸ் ஊக்குவித்து குடலை சுத்தமாகவும் ஆரோக்கியமாகவும் வைத்திருக்க பெரிதும் உதவுகிறது. இந்த மாதிரி ஏகப்பட்ட நன்மைகள் மற்றும் மருத்துவ குணங்களை கொண்டுள்ளது இந்த வெள்ளை பூசணிக்காய். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா சில பேர் தாங்க இதை வந்து உணவில் சேர்த்து கொள்வார்கள். மற்றவங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம புதுசாக வீடு கட்டினாவோ வண்டி வாங்கினாவோ அதை திருஷ்டி கழிக்கிறதுக்கோசம் பயன்படுத்துவாங்க. ஆனால் இதில் இருக்கிற நன்மைகளை பற்றி யாரும் தெரிந்து கொள்வதில்லை. நீங்களும் இதை உணவிலும் ஜூஸாகவும் சாப்பிட்டு இதனுடைய நன்மை மற்றும் மருத்துவ குணங்களை பெற்றிடுங்கள் நண்பர்களே. இதுவரைக்கும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம் நண்பர்களே.